போதைப்பொருள் குற்றச்சாட்டு சம்பந்தமாகவும் கொலைகள் சம்பந்தமாகவும் இலங்கையில் தேடப்பட்டு வந்த ஒரு குற்றவாளி அமில சம்பத்ன்னு சொல்லப்பட்ட நபர் ரஷ்யாவில் ரஷ்ய போலீசால கைது செய்யப்பட்டிருக்கிறதா இன்றைக்கு காலையிலிருந்து ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இப்படி இலங்கை போலீசால தேடப்பட்டு வந்து ரெட் நோட்டீஸ் விடுக்கப்பட்டிருந்த அந்த ரொட்டும்பி அமில சொல்லப்பட்ட நபர் யாருன்றதை பற்றி ஒரு சில தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். இதே நேரம் சில விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கு. சில ரகசியங்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முதல்ல வெளிவரும் சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சொல்லியிருந்தார். இன்றைக்கு டிரான் அலஸ்டையும் சிஐடி வாக்குமூலம் பதிவு செய்திருக்கு. இந்த மாதிரி விசாரணைகள் துரிதப்படுத்தப்படுது என்று சொல்லி அரசாங்கம் காட்டுறதுக்கான முயற்சின்றது உண்மையிலேயே நீதியை பெற்றுக் கொடுக்கிறதுக்கான முயற்சியா இல்லாட்டி வெறும் அரசியல் நாடகமா என்ற கடுமையான விமர்சனம் கூட இப்போ அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின சில தகவல்களையும் இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த நேரம் புத்தளம் மேல் நீதிமன்றத்தில் ஒரு சட்டத்தரணிக்கு எதிராக நீதிமன்ற அவதூறு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை பற்றின சில தகவல்களையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இன்றைக்கு சிஐடியில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாகி இருந்தார். கிட்டத்தட்ட ஆறு மணித்தியாலங்களுக்கும் அதிகமாக அவர்கிட்ட வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. காலையில் உள்ள போனவர் பின்னேரம் நாலு முக்கால் நாலு நாற்பத்தி அஞ்சு மாதிரி தான் வெளியில வந்தாருன்னு சொல்லி ஊடகங்களில் தகவல்கள் வெளிவந்திருக்கு. உள்ள கேட்கப்பட்ட கேள்விகள், விசாரணைகள் எப்படி நடந்தது, அதுக்கு இவர் சொன்ன பதில் என்னன்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவல்களும் தெரியாது. நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு அதை பற்றின தகவல்கள் வெளிவரும். வெலிகம பிரதேசத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகுது. வெலிகம பிரதேசத்தில் இருக்கிற டபிள்யூ ஃபிஃப்டீன் ஹோட்டல் இலக்கு வைக்கப்பட்டு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அதிகாரிகள் பயன்படுத்தப்பட்டு இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதுக்கு பின்னால் இருக்கிறது அரசியல் நோக்கம், தனிப்பட்ட குரோதம், பழி வாங்குற செயற்பாடு என்று சொல்லி நீதிமன்ற வழக்கு விசாரணையிலையும் சில தகவல்கள் தெரிய வந்திருந்தது. அந்த அடிப்படையில தான் தேசபந்து தென்னகோன் தேடப்பட்டு வந்தார். அவர் தலைமறைவாகி இருந்து பிறகு நீதிமன்றத்தில் முன்னிலையானதும் இப்ப விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் பற்றி அவர்கிட்டையும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அதே வெலிகம துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பற்றி தான் இப்ப முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ்டையும் கிட்டத்தட்ட ஆறு மணித்தியாலங்களுக்கும் அதிகமா வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த மாதிரியான விசாரணைகள் நடத்தப்படுது, விசாரணைகள் துரிதப்படுத்தப்படுது, வாக்குமூலம் பதிவு செய்யறோம், சில நபர்களை கைது செய்ய முடியும், ரகசியங்கள் வெளிவரும் என்று சொல்லி அரசாங்கம் சொல்றது வெறும் அரசியல் நாடகம், உண்மையை நிலைநாட்டுறதுக்கான ஒரு முயற்சி கிடையாதுன்னு சொல்லி பரவலான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருது. இன்றைக்கு ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் அந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. டிரான் அலஸ் என்று சொல்லப்படுற நபரை இந்த அரசாங்கத்தால கடைசி வரைக்கும் கைது செய்யவே முடியாது. இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தெரியும், தனக்கும் தெரியும், டிரான் அலசுக்கும் தெரியும் சொல்லி ஹிருணிகா பிரேமச்சந்திர சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, டிரான் அலசுக்கும் இந்த அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இடையில நீண்ட கால ஒரு நட்பு இருக்கு. அந்த நட்பின் அடிப்படையில அவர் மேல கை வைக்கிறதுக்கு அரசாங்கம் கடைசி வரைக்கும் முன் வராது. அப்படி டிரான் அலஸ் ஒருவேளை கைது செய்யப்பட்டா முன் முதல்ல முன்னிலையில வந்து பாராட்டுற ஒரு நபரா நான் தான் இருப்பேன் சொல்லி ஹிருணிகா பிரேமச்சந்திர சொல்லியிருக்கிறாங்க. இதையும் தவிர தேசபந்து தென்னக்கோன் ஏற்கனவே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். சில விசாரணைகள் அவர்கிட்ட நடத்தப்பட்டு வருது. அவர் போலீஸ் மா அதிபர் பதவி வகிச்ச காலகட்டத்திலையும் உயர் போலீஸ் அதிகாரியா பதவி வகிச்ச காலகட்டத்திலையும் தன்னிச்சையா வந்து சில தீர்மானங்கள் எடுத்திருக்க மாட்டார். டிரான் அலசினுடைய உத்தரவுக்கு அமைய, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரினுடைய உத்தரவுக்கு அமைய தான் அவருடைய செயற்பாடுகள் அமைஞ்சிருக்கும். இதனால தென்னக்கோன் சம்பந்தமா மட்டும் விசாரணைகளை நடத்துறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. இவர் மேல என்னென்ன குற்றச்சாட்டுக்கள் இருக்கோ அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் பொறுப்பு சொல்ல வேண்டிய நபர் டிரான் அலசும் தான். அவரிடம் விசாரிக்கப்பட வேண்டியது கட்டாயமானதுன்னு சொல்லியும் ஹிருணிகா சொல்றாங்க. அதுக்கு ஒரு உதாரணத்தையும் கூட அவங்க பதிவு செய்திருந்ததை இன்றைக்கு பார்க்க முடிஞ்சது. ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டு அவர் மேல சுமத்தப்பட்ட ஆயுதங்களை வச்சிருந்தார் என்று சொல்லி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள சொல்லி ஒப்புக்கொள்ள சொல்லி கொடூரமான முறையில் அந்த இளைஞன் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார். இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய நபர் தேசபந்து தென்னக்கோன், அவருக்கு உத்தரவிட்ட டிரான் அலஸ். அந்த இளைஞனுடைய பிறப்புறப்புல சித்தாலேபி பூசப்பட்டு மிளகாய் தூள் வீசப்பட்டு அந்த அளவுக்கு கொடூரமான சித்திரவதை சம்பவம் பதிவாகி இருக்கு. இதெல்லாம் நடந்தது டிரான் அலசனுடைய காலகட்டத்தில். இப்படியான கொடூரமான ஒரு நபரை வந்து இந்த அரசாங்கம் கடைசி வரைக்கும் பாதுகாக்கும், அவரை கைது செய்யவே முடியாது என்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஹிருணிகா சொல்லியிருக்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய பதில் எப்படி இருக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நேரம் தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு அரசாங்கம் ஒரு முயற்சி எடுத்திருக்கு. ஒரு பிரேரணையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு குழுவும் நியமிக்கப்படும் என்ற தகவல்கள் வெளிவந்திருந்தது. ஆனால் அரசியலமைப்பின் படி இந்த பிரேரணைன்றது சட்டவிரோதமான ஒரு செயற்பாடு. சட்டத்துக்கு புறம்பா இந்த அரசாங்கம் செயற்பட்டு கொண்டிருக்கு. அதுக்கு பின்னால் இருக்கிறதும் அரசியல் நோக்கம் என்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு சொன்னா, தேசபந்து தென்னக்கோன் அந்த பதவியில நியமிக்கப்பட்டது சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லி ஒரு இடைக்கால தடை உத்தரவு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த உத்தரவுக்கு அமைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கிடையாது என்று சொல்லி விஜயதாச ராஜபக்ச சொல்றார். அப்படி பதவியில இல்லாத ஒரு நபருக்கு எதிராக இந்த மாதிரியான பிரேரணையை கொண்டு வர முடியாதாம். பதவியில இப்ப இருக்கிற ஒரு அரசு அதிகாரி போலீஸ் மா அதிபருக்கு எதிராக மட்டும்தான் பதவி நீக்கிறதுக்கான ஒரு பிரேரணையை பாராளுமன்றத்தில் கொண்டு வர முடியும். ஆனா அரசாங்கத்தினுடைய ஆளுங்கட்சியினுடைய இந்த செயற்பாடுன்றது அரசியலமைப்பை மீறின ஒரு செயற்பாடு. சபாநாயகர் கூட அந்த பிரேரணையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இது சட்டத்துக்கு புறம்பானது என்ற ஒரு கருத்தை வந்து விஜயதாச ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். இதுக்கும் அரசாங்கம் சொல்ல போற பதில் என்னன்றது தெரியாது. இதே நேரம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா ஒரு ரகசியம் வெளிச்சத்துக்கு வரும், அதுக்கு பின்னால் இருக்கிற குழுவை நாங்கள் வெளிப்படுத்துவோம்னு சொல்லி ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். நேற்று ஊடகங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முதல்ல வெளிவரப்போற அந்த மர்மம் ரகசியம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்றதுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் கூட இருக்கு. இது மக்களினுடைய உணர்வோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும் கூட. ஆனா இது வரும் அரசியல் நாடகம், தேர்தலுக்காகவும் கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையினுடைய எச்சரிக்கைக்கு பயந்து கொண்டும் அனுரகுமார திசாநாயக் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். இதன் மூலமா போலீஸுக்கு ஒரு அழுத்தம் விடுக்கப்பட்டிருக்கு. மூன்று கிழமை கால அவகாசத்தை இலங்கையினுடைய போலீஸுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொடுத்திருக்கிறார். இதன் மூலமா ஒரு பிழையான நபரை இவர்தான் குற்றவாளின்னு சொல்லி அடையாளம் காட்டுறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தன்னுடைய பங்குக்கு வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். எப்பவுமே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படும் போது உதய கம்மன்பில வெளியில வருவார், தன்னுடைய பங்குக்கு ஏதாவது ஒரு கருத்தை பதிவு செய்வார். இந்த சந்தர்ப்பத்திலையும் அது நடந்திருக்கு. ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முதல்ல அப்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இல்லாட்டி இலங்கையினுடைய போலீஸ் பாதுகாப்பு தரப்பு சொல்ல போற கண்டுபிடிக்க போற அந்த ரகசியம் என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் அமில சம்பத் என்று சொல்லப்படுற இல்லாட்டி ரொட்டும்பே அமில என்று சொல்லப்படுற இலங்கையினுடைய பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்ட கொலை குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர் ரஷ்யாவில் ரஷ்ய போலீசால கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவலும் இன்றைக்கு காலையிலிருந்து ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இதுக்கு முதல்ல இலங்கையில போலீசால தேடப்பட்டு வந்த ஒரு நபர் ரெட் நோட்டீஸ் விடுக்கப்பட்டு இப்ப ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரோட சேர்த்து இன்னும் சில நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்டர்போலால இந்த தகவல் இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கு இல்லாட்டி போலீஸ் தரப்புக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நபர்கள் நாடு கடத்தப்படுவாங்களா, அவரோட கைது செய்யப்பட்டிருக்கிற மற்ற நபர்கள் யாருன்றதை பற்றி எந்த ஒரு தகவல்களும் இதுவரைக்கும் தெரியாது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல துபாயில வந்து ஒரு பார்ட்டி நடக்குது. மாக்காந்துரை மதுஷ், போதைப்பொருள் கடத்தல் மன்னன் சொல்லி அறியப்பட்ட மாக்காந்துரை மதுஷும் அவரோட சேர்ந்து சில நபர்களும் துபாய் போலீசால வந்து கைது செய்யப்படுறாங்க. பிறகு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதும் இலங்கையில கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அப்படி கைது செய்யப்பட்ட ஒரு நபர் தான் இந்த ரோட்டோம்பே அமில என்று சொல்லப்படுறவர். இப்போ ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே மாக்கந்துரை மதுஷ் இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டிருந்தாலும் கூட போதைப் பொருளை காட்டுறதுக்கு என்று சொல்லி போலீசால கூட்டி போகப்பட்டு அங்கே ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகுது. அதில் மாக்காந்துரை மதுஷ் உயிரிழந்தார் என்று சொல்லி போலீசார் அறிவிக்கப்பட்டிருந்தது. அவரோடு சேர்த்து கைது செய்யப்பட்ட சில நபர்கள் விசாரணைகள் நடத்தப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டிருந்தாலும் வெளிநாட்டுக்கு வந்து தப்பி ஓடி இருந்தாங்கன்ற தகவலும் வெளிவந்திருந்தது. சில மாதங்களுக்கு முதல்ல வந்து பரபரப்பா பேசப்பட்டு வந்த கிளப் வசந்தவினுடைய படுகொலையை வெளிநாட்டிலிருந்து வழி நடத்தினதும் கூட இப்ப ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த ரொட்டும்பே அமில என்று சொல்லப்படுற நபர்ன்றதும் சில ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. இப்ப அவர் அங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவாரா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த செய்தி என்னன்னு சொன்னா, புத்தளத்துல மேல் நீதிமன்றத்தில் நடந்த ஒரு வழக்கு விசாரணையில முன்னிலையான ஒரு சட்டத்தரணிக்கு எதிராக மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நீதிமன்ற அவதூறு என்ற அடிப்படையில் இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடுமையான நிபந்தனைகளோட அவங்களுக்கு பிணை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாதுன்ற அடிப்படையில் விளக்கமறியல் அந்த சட்டத்தரணி, பெண் சட்டத்தரணி விளக்கமறியல வைக்கப்பட்டிருந்தாங்க. நீதிமன்றத்துக்குள்ள போகும்போது சட்டத்தரணிகள் இப்படி தலையை குனிஞ்சி மரியாதை மரியாதை செலுத்துறது வழக்கமானது. அந்த செயற்பாட்டை வந்து உரிய முறையில் இந்த சட்டத்தரணி செய்யலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. இன்னும் ஒன்று, நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் நீதவான உரிய முறையில மரியாதையா விழிக்கலைன்னு சொல்லியும் இது நீதிமன்ற அவதூறு என்ற அடிப்படையிலையும் அவங்களுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டிருந்தாலும் விளக்கமறியல வந்து வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த வழக்கு சம்பந்தமா இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய தலைவர் உட்பட சில நபர்கள் சேர்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை பதிவு செய்கிறாங்க. பொதுவாகவே நீதிமன்ற அவதூறு சம்பந்தமான வழக்குகளை விசாரணை செய்யும் போது பின்பற்ற வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறைகள் இருக்கு. இந்த வழக்கு விசாரணையில அது உரிய முறையில பின்பற்றப்படலை என்ற விஷயத்தை சுட்டிக்காட்டி அந்த மனு வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நேரத்தில் வந்து அந்த சட்டத்தரணி உடனடியாக விடுதலை செய்யப்படணும்னு சொல்லி நீதிமன்றத்தால் ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு இலங்கையில பேசப்படுற மிக முக்கியமான ஒரு வழக்கு விசாரணையாகவும் இது மாறியிருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல மறக்காம பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.